ஹலோ மக்களே, வருண் வெண்ணிலா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம வருண் சாரா சேர்ந்த மாதிரி இருக்கிறத மங்கை பார்த்துடுறாங்க. மங்கையும் நம்ம அண்ணாமலை கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. வருண் ஒரு கட்டத்தில் எல்லா உண்மையும் நம்ம சொன்னால் கண்டிப்பாக நம்ம அம்மாவுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துடும்னு சொல்லிட்டு சாரா மீது உள்ள எல்லா லவ்வையும் மறைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம அண்ணாமலையோட மானத்தை காப்பாத்துக்காண்டி வருணும் வெண்ணிலாவை மேரேஜ் பண்ணதுக்கு சம்மதிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மங்கி அண்ணாமலை கிட்ட கீழே என்கேஜ்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அந்த சமயத்தில் உங்கள் பையன் வேற ஒரு பொண்ணு கூட இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அண்ணாமலை சுற்றி இருந்தவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்காண்டி நம்ம வருணை கீழே கூப்பிடுறாங்க. குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே பதட்டமாக இருக்கிறத கவனிச்ச வருணுக்கு புரிய ஆரம்பிக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. மங்கி அந்த இடத்துல சொல்லும்போது நம்ம அண்ணாமலை குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே யார் அங்கே இருந்தாங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம வருணும் சரி நம்ம உண்மையை சொல்லிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரியே நானும் சாராவும் யூஎஸ்ல இருக்கும்போதே லவ் பண்ண அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் வருணை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வெண்ணிலாவோட அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து நம்ம அண்ணாமலைய அப்படியே அசிங்கப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம வருணோட கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. நம்ம மட்டும் இப்ப நான் உண்மையை சொன்னோம்னா எப்படி இருந்தாலுமே பிரச்சனை ஆகதான் போகுது. ஒரு கட்டத்துல அம்மாவோட உயிருக்கே பிரச்சனை ஆயிரும். பேசாம இதை மறைச்சிட வேண்டியதான்னு நம்ம வருணும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து லீலாவதி எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கும் போது வருணும் எதுவும் பேசாம இருக்க நம்ம வருணை பார்த்த உடனே மங்கியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்க மௌனமா இருக்கும் போதே தெரியல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம அண்ணாமலையும் என்னதான் வருண் நடந்துச்சு என்ன விஷயம்னு விசாரிக்கிறாங்க. வருணும் அந்த இடத்துல இல்லம்மா என்னோட ஃப்ரெண்டு தான், அவங்க ஜஸ்ட் யூஎஸ்ல படிச்சனால இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க, அதை போய் பெருசு படுத்திட்டாங்கன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதை கேட்ட மங்கியும் நீங்க வேணும்னா வெளிநாட்டில் படிச்சிருக்கலாம், கீழே ஒரு என்கேஜ்மெண்ட்டை வச்சுட்டு எப்படி ஒரு செயலா செய்வீங்கன்னு சொல்லிட்டு மங்கையன் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம பரமும் எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, இந்த என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக நடக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லும்போது நம்ம அண்ணாமலையும் அதை பெருசுபடுத்தாம இருக்காங்க. குடும்பத்தில் உள்ள லீலாவதி எல்லாருமே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லும்போது சாரா மாடியிலேருந்து இதை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கூட இந்த வருண் இந்த உண்மையை சொல்லவே இல்லையே, எப்படியாவது நம்மளாவது இந்த இடத்துக்கு போய் எல்லாத்தையுமே நிரூபிச்சிடலாம்னு சொல்லி நம்ம சாரா கிளம்பும்போது வருண் அவங்கள பார்த்து தடுத்து நிறுத்திடுறாங்கன்னே சொல்லலாம். அம்மாவோட உயிருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லி நம்ம வருண் சாரா லவ் பண்ணதை எல்லாத்தையுமே மறைச்சிட்டாங்க. நம்ம வருணுக்கும் வெண்ணிலாவுக்கும் நல்லபடியாக என்கேஜ்மெண்ட் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை ஆசைப்பட்ட மாதிரியே வருண் நடக்கிறதுக்கு யோசிக்க பார்க்குறாங்க. அண்ணாமலையும் வருண் கிட்ட வந்து என்னப்பா இங்கே நடக்குது, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லி நம்ம அண்ணாமலையும் வருண் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. வருண் நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம வருணும் இல்லைம்மா எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நினைச்ச மாதிரியே நல்லபடியாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் சாரா அதெல்லாம் பார்த்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. எதுக்கு தான் அந்த வருண் இப்படியெல்லாம் பண்ணுறானே தெரிய மாட்டேங்குது, எவ்வளோ சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறான், இந்த சான்ஸை விட்டால் நமக்கு வேற வாய்ப்பே கிடைக்காது, எப்படியாவது அண்ணாமலை ஆண்டியை பார்த்து எல்லா உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாராவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வெண்ணிலாவுக்கு வருண் மேலே இருக்க அன்புனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரிய மாட்டேங்குது. அதே சமயத்தில் வருணோட என்கேஜ்மெண்ட்டை நம்ம பார்க்கணும்னு சொல்லி கௌதமும் அந்த இடத்துல வராங்க. ஒரு கட்டத்தில் நம்ம வான்மதியும் அந்த குடும்பத்தில் எப்படி இருந்தாலும் மருமகளாக ஆகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்கன்னே சொல்லலாம்.